நாமல் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஆட்சி சூளுரைக்கும் மொட்டு தரப்பு. புதிய வாகனங்களை பதிவு செய்வோருக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. கனேடியர்களுக்கு ஏற்படவுள்ள புதிய சிக்கல். இலங்கையில் பாடசாலை விட்டு இடைவிலகும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள். எமது ஆட்சியில் வடக்கை நிச்சயம் கட்டியெழுப்புவோம், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்ச தலைமையில் நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பிரதான பதவிகள் மறுசீரமைக்கப்படும் என்றும் சஞ்சீவ எதிரிமான் தெரிவித்துள்ளார். சமகால அரசியல் நிலவரம் குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தல் காலத்தின் போது பல்வேறு காரணிகளால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து விலகி சென்ற சிரேஷ்ட உறுப்பினர்கள் கட்சியில் மீண்டும் ஒன்றிணைவதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளனர். கட்சியிலிருந்து விலகி சென்ற முன்னிலை சிரேஷ்ட உறுப்பினர்களுக்கு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையில் சந்திப்பு கடந்த வாரம் நடைபெற்றது. இதன்போது பல்வேறு விடயங்கள் குறித்து விரிவாக பேசப்பட்டது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவில் இருந்து பிரிந்து சென்றவர்கள் வெகு விரைவில் மீண்டும் கட்சியில் ஒன்றிணைக்கப்படுவார்கள். கட்சியின் பிரதான பதவிகள் மறுசீரமைக்கப்படும். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை நெருக்கடிக்குள்ளாக்கும் வகையில் இந்த அரசாங்கம் செயற்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்சவின் தலைமையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் அதற்கான நடவடிக்கைகளை தற்போது மேற்கொண்டுள்ளோம் என்று சஞ்சீவ எதிரிமான் தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட புதிய வாகனங்களை பதிவு செய்யும் போது பிரபலமான எண்களை பெறுவதற்கு கட்டணங்கள் தொடர்பில் இலங்கை மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அதற்கமைய ஒன்று முதல் தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரையிலான எண்களை பெற ஒரு லட்சம் ரூபாயும், ஆயிரம் முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரையிலான எண்களை பெற இரண்டு லட்சம் ரூபாயும், இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரையிலான எண்ணை பெற மூன்று லட்சம் ரூபாயும் செலுத்த வேண்டும். அதேவேளை மூவாயிரம் முதல் மூவாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரையிலான எண்களை பெற நான்கு லட்சம் ரூபாய் மற்றும் நான்காயிரம் முதல் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரையிலான எண்களை பெற ஐந்து லட்சம் ரூபாய் மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்துக்கு செலுத்தப்பட வேண்டும். மேலும் ஐயாயிரம் முதல் ஒன்பதினாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது வரை விருப்பமான எண்களை பெற்றுக் கொள்வதற்கு பத்து லட்சம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மீதமுள்ள எண்கள் பத்து லட்சம் செலுத்தி பெற வேண்டிய சுப்ப எண் என்றும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கத்தின் புதிய பொருளாதார கொள்கைகளுக்கு அமைய வாகன இறக்குமதி அதிகரித்து வருவதால் பதிவு செய்யும் போது பிரபலமான எண்களை பெறுவதற்கான தேவை அதிகமாக இருப்பதாக மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் தெரிவித்துள்ளது.
எனவே வாகன பதிவு வரிசையில் தொடர்புடைய எண்கள் இலவசமாக வழங்கப்பட்டாலும் பல வெற்றி எண்ணை அல்லது அவர்கள் எதிர்பார்க்கும் கவர்ச்சிகரமான எண்ணை பெற பணம் செலுத்த வேண்டும் என்று மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகம் கமல் அமரசிங்க தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தை கண்டிக்கும் அமெரிக்காவை புறக்கணிக்கும் கனேடியர்கள் தங்கள் விடுமுறைக்காக அதிக பணம் செலுத்துகின்றார்கள் என ஆய்வறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் கனேடிய மக்கள் மற்ற நாடுகளுக்கு பயணம் செய்தால் அதிக பணம் செலுத்தும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. அர்ஜென்டினாவுக்கும் கனேடியர்களுக்கான பயணம் நூற்றி நாற்பத்தி எட்டு சதவீதமும், ஜப்பானுக்கு நூற்றி முப்பத்தி ஏழு சதவீதமும், டென்மார்க்குக்கு நூற்றி பதினான்கு சதவீதமும், குரேசியாவிற்கு நூற்றி ஒரு சதவீதமும் உயர்ந்துள்ளது. போர்த்துகலுக்கு அறுபத்தி ஒரு சதவீதமும், ஸ்பெயினுக்கு முப்பத்தி ஐந்து சதவீதமும் அதிகரித்துள்ளது. கனடாவின் பொருளாதாரத்தின் மீதான ஜனாதிபதி ட்ரம்பின் தாக்குதலும் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக மாற்றுவதற்காக அச்சுறுத்தலும் கனேடிய மக்களை கோபப்படுத்தியுள்ளது. இதனால் இதனால் அதிக எண்ணிக்கையில் அமெரிக்காவிற்கான பயணங்களை கனேடிய மக்கள் தவிர்த்து வருகின்றனர். இந்த நிலையில் அமெரிக்காவிற்கான விமானங்கள் குறைத்து மெக்சிகன் மாற்று பயணங்களுக்கு அடிக்கடி செல்வதை அதிகரிப்பதன் மூலமும் விமான நிறுவனங்கள் தங்கள் பாதையை மாற்ற வேண்டிய கட்டாயம் உள்ளது. இந்த ஆண்டு முதல் காலாண்டில் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் விமானங்கள் ஏழு சதவீதம் சரிவை கண்டுள்ளதாக ஏர் கனடா தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் இருபதாயிரம் சிறுவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகுவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கலந்துரையாட கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையுடன் நடத்திய சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஆண்டுதோறும் சுமார் மூன்று லட்சம் சிறுவர்கள் பாடசாலையில் சேர்க்கப்பட்டாலும் ஒரு பகுதியினர் மட்டுமே பல்கலைக்கழகத்துக்கு சேர்கின்றார்கள் என்றும் சிலர் வெளிநாடுகளுக்கு உயர்கல்வியை தொடர்கின்றார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த கல்வி சவால்களை எதிர்கொள்ள அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார். இதனிடையே தனிப்பட்ட திறமைகளை வளர்க்கும் மற்றும் அர்த்தமுள்ள வேலைகளுக்காக மாணவர்களுக்கு தொழில்நுட்ப திறன்களை வளர்க்கும் கல்வி முறையின் அவசியத்தை கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வலியுறுத்தியுள்ளார். தமது ஆட்சியில் வடக்கு மாகாணத்தை நிச்சயம் கட்டியெழுப்புவோம் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், கடந்த காலங்களில் வடக்குக்கு எதிராக அநீதிகளை கட்டவிழ்த்து விடப்பட்டது, அதனால் தான் போர் கூட ஏற்பட்டது. எனினும் வடக்கை கட்டியெழுப்புவதற்குரிய அனைத்து வேலை திட்டங்களையும் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நாட்டில் லஞ்சம், ஊழல், மோசடியில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்டம் தனது கடமையை செய்ய ஆரம்பித்துள்ளது. இந்த நிலையில் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்கிலேயே சில எதிரணி உறுப்பினர்கள் அரசை விமர்சிக்க தொடங்கியுள்ளனர். இலங்கையின் வறுமையால் அதிகளவில் பாதிக்கப்படும் மாகாணமாக வடக்கு மாகாணம் மாறியுள்ளது.
இந்த மாகாணத்தை நாம் நிச்சயமாக கட்டியெழுப்ப வேண்டும். கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அனைத்து அரசாங்கங்களும் வடக்கை நோக்கிய அனைத்து அநீதிகளையும் கட்டவிழ்த்துவிட்டனர். வன்முறைகளை தலைவிரித்தாடின. இறுதியில் அது யுத்தமாக மாறியது. மக்கள் கொல்லப்பட்டனர், சொத்து இழப்புகள் ஏற்பட்டன. போர் முடிவடைந்து வடக்கு மாகாணம் கட்டியெழுப்பப்படவில்லை. எனினும் எமது ஆட்சியின் கீழ் வடக்கை நோக்கிய அனைத்து செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் வடக்கு மாகாணம் நிச்சயமாக கட்டியெழுப்பப்படும். மலையக மக்கள் இருநூறு வருடங்களுக்கு மேலாக ஏமாற்றப்பட்டுள்ளனர். இருநூறு வருடங்களாக வஞ்சிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை அனைத்து வழிமுறைகளிலும் மேம்படுத்துவதற்குரிய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார்.